மணிப்பூரில் நடைபெற்ற கொடுமைக்கு நாம் எல்லாம் கத்துனோம், கதறணும். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளவு கண்ணீர் சிந்தினேன் அந்த கொடுமைகளுக்காக. அதற்கு சற்றும் குறைவில்லாமல் மீண்டும் ஒரு கொடுமை இந்தியாவில் அரங்கேறி இருக்கிறது. இந்த முறை வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்மணி ஒருவர், ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரோடு இந்தியாவை சுற்றி பார்ப்பதற்காக வருகிறார். உலகின் 60க்கும் மேற்பட்ட நாடுகளை அவர் சுற்றி பார்த்திருக்கிறார். பாதுகாப்பாக மகிழ்ச்சியாக இந்தியாவிற்குள் காலடி எடுத்து வைக்கிறார். இங்கே இந்தியாவில் வந்து இறங்குகிறார். ஜார்க்கண்டில் அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை, சுற்றுலாவை செய்து கொண்டிருந்த பொழுது 7 பேர் கொண்ட கும்பலால் அந்த ஸ்பெயின் நாட்டு சகோதரி கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு செய்யப்படுகிறார். கொடுமையோட உச்சம். சர்வதேச நாடுகள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவை எப்படி பார்க்கின்றன? இந்தியாவுக்குள்ள இனிமேல் டூர் வர்றதுக்கு எல்லாரும் எப்படி யோசிப்பான் இனிமேல்? ஏற்கனவே உலகின் சில நாடுகள் இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடு, எனவே இந்தியாவுக்கு செல்லாதீர்கள் என்று எச்சரிக்கை விடுத்த நிலைக்கு தான் இந்தியாவை கொண்டு வந்து விட்டிருந்தார் நம்முடைய மோடி. சார் என்ன சார் இதில் எங்க சார் மோடி வந்தார்? ஜார்க்கண்டில் பாஜக ஆட்சியா சார் அப்படின்னு 10 பேர் வருவீங்க, எனக்கு தெரியும். அவன் சொல்லட்டுமா, இவ்வளவு சிக்கலுக்கும் காரணம் மோடி. திருப்பி சொல்கிறேன், ஆமாம் மோடி தான் காரணம். ஏன் தெரியுமா? மோடி ஆட்சி செய்யக்கூடிய, that means Bharatiya Janata கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பாலியல் ரீதியாக அத்துமீறியவர்கள், பெண்களை பாலியல் வல்லுறவு செய்தவர்கள் அத்தனை பேரையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி பாதுகாக்கிறது. நான் எல்லாத்தையும் சான்றுகளோட ஆதாரங்களோட சொல்றேன். இன்னும் ஒருபடி மேலே போய் அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்க்கிறது. அவர்களுக்கு கட்சியில ஆட்சியில எல்லாம் பதவி கொடுக்குறீங்க. அப்புறம் எப்படி பயம் வரும்? அப்புறம் மத வெறியை தூண்டி விடுறீங்க. வெளிநாட்டிலேருந்து வர்றவன்லாம் கிறிஸ்தவன், இவன்லாம் முஸ்லீம் அப்படின்னு மத வெறியை தூண்டி வச்சிருக்கிறீங்க ஒரு தலைமுறைகிட்ட. அவன் ஸ்பெயின் நாட்டுக்காரன், பிரேசில் நாட்டுக்காரன் பார்க்க மாட்டேங்கிறான். கிறிஸ்தவன், தலித், இஸ்லாமியர்கள், இப்படி தலித்துகளின் மீதும் இஸ்லாமியர்களின் மீதும் கிறிஸ்தவர்களின் மீதும் இன்னும் நீங்க மொத்தத்தில் பெண்களே அப்படித்தான் பார்க்குறீங்க. பெண்களை போக பொருளா, பெண்களே உங்களுடைய அடிமைகள் அப்படின்னு நினைக்கிற ஒரு சித்தாந்தம். அவர்கள் மீதும் நீங்கள் நடத்தப்படக்கூடிய தாக்குதலுக்கு இதுவரைக்கும் இந்த பாஜக ஏதாவது ஒரு இடத்துல, மோடி அரசாங்கம் ஒரு இடத்துல கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. ஜார்க்கண்டில் பாஜக ஆட்சி இல்லை, அதனால தான் குற்றவாளிகள் 4 பேர் கைதாவது பண்ணிச்சு அந்த அரசு. பாஜக ஆட்சியில் இருந்துச்சுன்னா நான் எழுதி தரேன், அந்த 4 பேரையும் கூட்டி எங்கேயாவது நீங்கள் பதவி கொடுத்துருப்பீங்க. கேவலமாக இல்லை உங்களுக்கு.
அதனால் இந்த வீடியோ நான் திருப்பி சொல்கிறேன். இது நான் வந்து நிறைய வீடியோஸை சொல்லுவேன். நான் வியூஸுக்காக பேசுறதில்ல, சில வீடியோஸை சப்ஸ்கிரைபர்ஸுக்காக பேசுறதில்ல, உள்ளத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு தகப்பனாக பேசுகிறேன், ஒரு சகோதரனாக பேசுகிறேன். மனசாட்சி உள்ளவர்கள் கேட்க கடவர், அவ்வளோதான். எனக்கும் பாஜகவுக்கு எனக்கும் மோடிக்கு வாய்க்கா வரப்பு தகராறா? தனிப்பட்ட சண்டை ஏதாவது உண்டா? அவரை எதிர்ப்பதனால எனக்கு ஏதாவது லாபமா? அல்லது அவரை ஆதரிப்பதால் எனக்கு ஏதாவது நட்டமா லாபமா? எதுவும் கிடையாது. இது எல்லாமே எங்கிருந்து வருது? கேட்குற கேள்விகள் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொள்வீர்கள் தமிழ் சொந்தங்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன் இந்த வீடியோலையும். நீங்கள் ஒரு 8 வயது சிறுமி ஹசீபா காஷ்மீரில் மத வெறியர்களால் பாரதிய ஜனதா கட்சியை அந்த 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 மத வெறியர்களால் அந்த குழந்தை 8 வயது சிறுமி கோவிலுக்குள் வைத்து பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொல்லப்படுறா. 8 வயசு சின்ன பிள்ளை. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய அமைச்சர் பேரணி போறான். யாருக்கு யாரை கண்டிச்சு இந்த குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்க. இந்த குற்றவாளிகளை விடுதலை செய்ய வலியுறுத்தி ஒரு பேரணி நடக்கிறது. அந்த பேரணியில் அந்த மாநிலத்தின் அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த நிர்வாகிகள் எல்லாரும் தேசிய கொடியை கையில் வச்சுட்டு போறான். எப்படா பயம் ஒரு நாட்டில்? நீங்க இப்படி குற்றவாளிகளுக்கு 8 வயது குழந்தை தானே ஹசீபா, என்ன தப்பு பண்ணா? இஸ்லாமிய சிறுமி என்ற ஒரே ஒரு காரணத்தை தவிர. அப்ப எவ்வளவு மத வெறி உங்களுக்கு ஊட்டப்பட்டிருக்குது. அதுதான் சின்ன குழந்தை தானே அது, இல்லை? சொல்லும் போதே பதறதே மனசு எனக்கு. பாவிகளா. அதுதான் இன்னைக்கு ஸ்பெயினில் போய் நிற்குது. இன்னைக்கு ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த சகோதரியை நீங்கள், ஏன்னா நீங்கள் உங்க சித்தாந்தம் அது. பாதிரியார் கிரகாம் ஸ்டெயின்ஸை நீங்கள் எரிச்சு கொன்னீங்க. பிலிப் திமோதி அவர்களுடைய 2 பிள்ளைகளை நீங்கள் எரித்து கொண்டீர்கள். 2 பேரையும் நீங்கள் குழந்தையா பார்த்துருந்தீங்கன்னா நீ கொண்டிருக்க மாட்டேன். ஏன் குழந்தையா பார்க்கல? 2 பேரும் உங்கள் கண்களுக்கு குழந்தைகளாக தெரியவில்லை, கிறிஸ்தவர்களாக தெரிந்தார்கள். அவன் சேவை செய்ய வந்தான் மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு. நீ மதமாற்றம் வரேன்னு சொல்லி பிடிச்சி அவனை கொண்டு விட்டீங்க. அப்போ உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருப்பதே அதானே, அதான் சிக்கல். அப்போ ஹசிபாவையும் நீங்கள் அப்படி தான் பார்க்குறீங்க. 2 சின்ன பிள்ளைகள் பிலிப்பு திமோதி, அவனை நீங்கள் கிறிஸ்தவனா பார்க்குறீங்க. 8 வயசு பிள்ளைய முஸ்லீமா பார்க்குறீங்க. பில்கிஸ் பானு கர்ப்பிணி, ஒரு பெண்ணாக பார்த்துருக்கலாம், சகோதரியாக பார்த்துருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்த்துருக்கலாம். இல்லை, உங்கள் கண்ணுக்கு மதம் மட்டும்தான் தெரிஞ்சுது. அவள் இஸ்லாமிய பெண், அவ்வளோதான். கர்ப்பிணி, 5 மாத கர்ப்பிணி, எதுவும் இல்லை. அவ கை குழந்தை கையில் வச்சிருக்கிறா, 3 வயது குழந்தையை கையில் வைத்திருக்கிறாள், எதுவும் கிடையாது. அந்த குழந்தையை அடிச்சு கொன்று அந்த பில்கிஸ் பானுவை நீங்கள் வந்து கூட்டு பாலியல் உள்ளூர் செய்தீர்கள். சரி, இவ்வளவு கொடூரத்தை அரங்கேற்றியவர்களை நீங்கள் தண்டித்தீர்களா?
இந்தியாவின் 75வது சுதந்திர தினத்தன்று அவர்களை எல்லாம் விடுதலை செய்து விட்டீர்கள். அப்புறம் எப்படிரா பயப்படுவான் அந்த நாட்டில்? எப்படி பயப்படுவான்? பெண்களை பாலியல் ரீதியாக வல்லுறவு செய்பவர்களை நீங்கள் விடுதலை செய்கிறீர்கள், அல்லது அவனுக்கு ஆதரவாக நீங்கள் தேசிய கொடி வச்சுட்டு பேரணி போறீங்க. எப்படி பயப்படுவான் நாட்டில்? அப்ப அவன் என்ன நினைக்கிறான்? நம்ம வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து பெண்களிடம் கண்ணியக்குறைவாக நடந்து கொண்டால் பாஜகவில் நமக்கு பதவி கிடைக்கும், அல்லது பாஜக நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா அவன் அப்படிதான் போய் பண்ணுவான் இல்லையா? எவ்வளவு 97 பேர் எரித்து வந்து கொல்லப்படுகிறார்கள் நரோடா பாட்டியால். 97 பேர் இஸ்லாமியர்கள், 97 இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களாம் இல்லைங்க. என்னங்க இஸ்லாமியன் கிறிஸ்தவன் விடுங்க, 97 மனிதர்கள்ங்க, உயிர்கள்ங்க, விடுங்க, அவ்வளோதானே. பிறக்கும் போதே இஸ்லாமியனா பிறக்கானா, பிறக்கும் போதே கிறிஸ்தவனா பிறக்கானா, பிறக்கும் போதே ஹிந்துவா பிறக்கானா? குழந்தையா தானே எல்லாரும் பிறக்கிறோம். வளர வளர அவர் அவர்கள் வீட்டு நம்பிக்கை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. நம்ம சாமி இதுன்னு அந்த பிள்ளையை சொல்லி வளர்க்காங்க, அந்த பிள்ளை அப்படியே வளருது. அந்த பிள்ளைய இந்த வீட்டில் பிறந்திருந்தா இப்படி தான் வளரும், இந்த பிள்ளை அந்த வீட்டில் பிறந்தா அப்படி தான் வளரப்போகுது. அதானேங்க, பிறக்கும்போது குழந்தை தானே. அப்போ 97 உயிர்கள் அப்படி எடுத்துக்கங்க. இதில் என்ன இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்? 97 உயிர்களை கொலை பண்ணுறான். A1 நீதிமன்றம் போப்பா ராசா ஜெயிலுக்குன்னு போடுது. நீங்கள் பரோல்லையே விட்றீங்க. அவன் ஜெயிலில் இருந்த நாட்களை விட பெயிலில் பாதி நாள் வெளியில் இருக்கிறான். ஜெயிலில் இருந்த நாட்களை விட பெயிலில் இருந்த நாட்கள் தான் அதிகம். அவனை வெளியில் விட்டது மட்டும் இல்லாமல் அவன் பொண்ணுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க. குஜராத்தில் மனோஜ் குக்ரானி அந்த குற்றவாளியின் பெயர். அவன் பொண்ணு பாயல் குக்ரானிக்கு நீங்கள் சீட்டு கொடுத்து பாயல் குக்ரானிக்கு ஆதரவாக அவன் அப்பா போய் ஓட்டு கேட்காரு. 97 பேரை பறி கொடுத்துட்டு அவன் சொந்த பந்தம்லாம் அதே தெருவில் அதே தொகுதியில் இருப்பான். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் யாரையாவது ஒருத்தனை கொண்டுபிட்டு உங்ககிட்ட வந்து ஒருத்தன் ஓட்டு கேட்கான்னா உங்கள் மனநிலை என்னவா இருக்கும்? ஏன்டா எங்கள் வீட்டில் என் சொந்தக்காரன்லாம் கொண்டுபிட்டு என்கிட்டயே வந்து தைரியமாக நீ ஓட்டு கேட்கல, ஆனால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கையறு நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில். அப்படி ஒரு நிலைமையை கற்பனை நான் எழுதி தர்றேன், தமிழ்நாட்டில் இப்படி தான் நடக்கும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு தான் தள்ளப்படும். அதனால தான் கோ மோடி கோ பேக் மோடிலாம் ஏன் சொல்கிறோன்னா இதனால தான். ஏன்னா தனிப்பட்ட வாக்கியம் ஆரம்பிச்சுட்டியா? எவ்வளவு இந்த நிமிடம் வரை இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் இந்த ஸ்பெயின் நாட்டு பெண்மணிக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதி குறித்து வாய் திறந்திருப்பாரா? சொல்லுங்க, வாய் திறந்திருப்பாரா? திறக்க மாட்டார். அப்போ அவன் பார்க்குறான், ஓகே குஜராத்தில் நரோடா பாட்டியெல்லாம் 97 பேரை கொன்னு இருக்கான், அவன் பொண்ணுக்கு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கிட்டு பாஜக, வெரி குட். இங்கே அமைச்சர் போட்டி போராடுறா வராரு, ஓகே வெரி குட். வேறு ஏதாவது இருக்கா பாரு. உத்தரப்பிரதேசில் பரவாயில்லையே, உத்தரப்பிரதேசில் 10 வயது சின்ன பிள்ளை, அது ஹிந்து பெண்ணு, ஹிந்து சிறுமி. பாருங்க, எப்பவுமே மதத்தை சொல்லி தொலை வேண்டியிருக்கு. ஹிந்து சிறுமின்னு ஏன் சொல்ல வேண்டியிருக்குன்னா, நீங்கள் ஏதோ இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மட்டும் தான் பண்ணுறான்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் பார்க்குறவங்க சில பேர் ஹிந்துவாக இருந்தீங்கன்னா ஹிந்துவுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படிலாம் இல்லை, அது ஹிந்து சிறுமி, 10 வயது குழந்தை.
அவன் வீட்டில் வேலை பார்க்கு குல்தீப் சிங் செங்கார் எம்எல்ஏ, பாஜகக்காரன் எம்எல்ஏ. அந்த அவன் வீட்டில் அந்த வேலை பார்த்த பிள்ளை, சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைய பாலியல் வல்லுறவு செஞ்சிட்டான். அவன் அப்பா போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காரு, கதறாரு. ஓ, உடனே நடவடிக்கை எடுத்துறோம், உடனே கைது பண்ணிடுறோம் அப்படின்னு. யாரை? குல்தீப் சிங் செங்காரில் இந்த சின்ன பிள்ளைக்கு அப்பாவை, 10 வயசு சிறுமி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டுச்சு இல்லையா, அந்த குழந்தையோட அப்பாவை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடியில் வச்சுட்டான். கஸ்டடிலேயே அந்த ஆளை கொன்று விட்டானுங்க. அந்த ஆள் இறந்துட்டார். அந்த ஆள் இறந்த உடனே அந்த பிள்ளைக்கு செய்வது தெரியாது. சொந்தக்காரங்க இந்த மாதிரி சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் ஓடுறான். ஓடி அந்த குழந்தைக்காக நீதி கேட்டு போராடி இது பண்ணி பெரும் பிரச்சனை. அந்த அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தை வருது, அந்த சிறுமி, அவங்க அந்த காரை வந்து லாரியை விட்டு அடித்து தூக்குறான். அவன் சொந்தக்காரன்லாம் அதில் செத்துக்கிட்டான். நம்பர் பிளேட் இல்லாத லாரி, சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல உங்களுக்கு. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு குல்தீப் சிங் செங்கார் குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த தீர்ப்பளிக்கப்படும் வரை அவன் மீது பாஜக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே தான், இங்கே தமிழ்நாட்டில் இதே திமுகவில் குற்றவாளின்னு தீர்ப்புலாம் அளிக்க வேண்டாம், வழக்கே கூட தொடர வேண்டாம், நீதிமன்றத்துக்கு கூட போக வேண்டாம், போலீஸில் கூட கம்ப்ளைண்டாக இருக்காது, ஒரு ஃபேஸ்புக்கில் வந்துட்டா போதும். ஓ ஏ திமுகவே, ஏ விடுதலை சிறுத்தைகளே, ஏ கம்யூனிஸ்ட் கட்சியே, ஏ காங்கிரஸ் கட்சியே அப்படின்னு வந்துருவீங்க இல்லையா? உடனே இதுக்கு யார் பதில் சொல்லணும்? ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், திருமாவளவன் பதில் சொல்ல வேண்டும், வைகோ பதில் சொல்ல வேண்டும், காரல் மார்க்ஸ் எல்லாம் பிடிச்சிருப்பீங்க இல்லையா, அம்பேத்கர் எல்லாம் பிடிச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. அங்கே வழக்கு போட்டு வழக்கு நடந்து குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிற வரை அவரை பாதுகாக்கிறீங்க. குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு ஷா என்னடா இது இப்படி ஆகிப்போச்சா, சரி விடு போ, உன்னால் இனிமேல் எலெக்ஷனில் நிற்க முடியாது, உன் வீட்டில் வேறு யார் இருக்கா, வீட்டம்மா இருக்கா, பொண்டாட்டி இருக்கா, ரைட், பொண்டாட்டிக்கு நாங்கள் ஒரு பதவி கொடுத்துறோம் அப்படின்ட்டு இந்த குல்தீப் சிங் செங்காரின் மனைவி சங்கீதா செங்காரை அதே தொகுதி எந்த எந்த கிராமத்தில் அந்த பெண் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டாலோ அந்த கிராம மாவட்ட கிராம பஞ்சாயத்துக்கு அந்த லேடியை தலைவியாக்கியாச்சு. அப்பா வெரி குட், நீ ஒரு 10 வயசு பிள்ளைய அப்படி சீரழிச்சிட்ட, அதுக்கு பரிசா உன் பொண்டாட்டிக்கு பதவி, வெரி குட். இப்போ சொல்லணும் போலோ பாரத் மாதா கி ஜே அப்படி சொல்லணும். அப்புறம் அவன் ஏன் ஸ்பெயினில் இது பண்ண மாட்டான் இல்லையா? அப்போ நாடு ஏன் நாசமாக போகுதுன்னா இப்படி தான் போகுது. இது எல்லா இடத்துலையும் நடக்குது.
மணிப்பூரில் நம்ம பலமுறை சொல்லிட்டோம், பலமுறை பேசிருக்கோம். 2 பெண்கள். இப்போ அதில் என்ன சிக்கல்னா, பலமுறை பேசிட்டோம், அதனால அது பேசலாம், நான் அதுக்குள்ளே போகல. நான் இன்னொன்று சொல்கிறேன். அந்த நாட்டு மணிப்பூரினுடைய முதலமைச்சர் யார்? நான் தான் சொன்னேன், பாஜக ஆள்ற மாநிலமாக இருந்தால் என்ன நடந்திருக்குன்னு நான் சொன்னேன் தெரியுமா? ஜார்க்கண்டில் பாஜக ஆட்சி இல்லை. இப்போ அந்த சிபு சோரனை வந்து ஹேமந்த் சோரனை வந்து இது பண்ணி அவரை வந்து கைது பண்ணி எப்படியாவது அங்கே வந்து அந்த கட்சியை வந்து உடச்சி அங்கே பாஜக ஆட்சிக்கு வந்துடணும்னு நினச்சாங்க, முடியலை. ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்திருந்தால் நான் எழுதி தர்றேன், இப்போ இந்த குற்றவாளிகளோட கைது பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா மணிப்பூரில் இப்படி 2 பெண்கள் என்ன ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம். அந்த மணிப்பூர் மாநில பாரதிய ஜனதா கட்சியுடைய முதலமைச்சர்கிட்ட போய் கேட்குறான் பத்திரிகைக்காரங்கெல்லாம், இப்படி நடந்திருக்கேன் என்ன பதில் சொல்கிறீங்க, நீங்கள் முதலமைச்சராச்சே, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இது மாதிரி நிறைய நடக்கு. ஒரு நாளைக்கு ஏகப்பட்டது நடக்கு, 10-15 நடக்கு. நீங்கள் வேற, இது ஒன்று தான் உங்களுக்கு தெரியுமா? இது மாதிரி நிறைய நடக்கு. இது ஒரு பிரச்சனைன்னு தூக்கிட்டு வரேன்ட்டான் அந்த ஆள். எப்படி நல்லா இருக்குல்ல? பாஜக முதலமைச்சர் பீரோன் சிங். இது மாதிரி நிறைய நடக்கிறது சம்பவங்கள். அதுதான் நான் சொன்னேன். இது இப்போ ஜார்க்கண்டில் பாஜக முதலமைச்சர் தான் இதைத்தான் சொல்லுவார். வெளிநாட்டுக்காரனுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்டாலும் கேட்டிருப்பார். அதான் கேட்பார், என்னத்தை பேச நீங்கள் வந்து எவ்வளவு தூரம் மிக கொடுமையானவர்களாக போய்விட்டார்கள் சொந்தங்களே. அதனால தான் நமக்கு ஆத்திரமும் கோபமும் வருது. நமக்கு ஏன் இவ்வளவு வருத்தம், இவ்வளவு கோபம்? என்ன 1-2 சம்பவமா? மல்யுத்த வீராங்கனைகள் நம்ம பல முறை பேசிட்டோம். இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பிரிஜ் பூஷன் சிங்கை கட்சியில் தானே வச்சு காப்பாற்றுறீங்க. எம்பி பிரிஜ் பூஷன் சிங் பாஜக எம்பி மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்தார் என்று அந்த மல்யுத்த வீராங்கனைகள் சாக்ஷி மாலிக் உள்ளிட்டவர்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். நீங்கள் அவர்களை கைது செய்தீர்கள். ஆனால் அந்த எம்பியை, அதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் என்றைக்கு இந்தியாவில் மோடி ஆட்சிக்கு வந்தாரோ, என்றைக்கு இந்த மாதிரி கொடூர குற்றவாளிகளை பாதுகாக்கும் மனநிலைக்கு பாஜக சென்றதோ, அன்னிலிருந்து நாட்டில் குற்றங்கள் அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இதெல்லாம் ஆனால் இப்போ இவ்வளோத்தையும் வச்சுட்டு இங்கே வந்து இப்போ சாதி சண்டையாக மாற்றுறதுக்கு, மத சண்டையாக மாற்றுறதுக்கு நேற்று வந்து பொய், வாயில் வரதெல்லாம் பொய். நேற்று வந்து ஆரியன் ரவி கொஞ்சமும் வெட்கமின்றி பேசுகிறார், இந்த மாநிலத்தினுடைய ஆளுநர். எங்கள் ஐயா வைகுண்டரை பார்த்து சொல்லுகிறார், அவர் சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதிங்கிற மாதிரி பேசுகிறார். அநியாயமா இல்லையா இது ஆளுநர் அவர்களே? அவர் சனாதன தர்மத்தை, அவர் சனாதனத்தின் நீட்சி ஆரிய, அவர் ஆரியத்தை எதிர்த்தவர், தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று சொன்னவர்.
அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராக அவதரித்தவர் எங்கள் ஐயா வைகுண்டர். நீங்க அவரையும் கொண்டு போய் உங்க லிஸ்ட்ல சேர்க்கிறீங்களே, எப்படி? இன்னைக்கு அதான் பால பிரஜாபதி அடிகளார் கேட்டிருக்கிறார், வரலாற்றை திருத்து பேசுகிறார் ஆளுநர் அப்படிங்கிறார். ஐயா வைகுண்டர் உங்களுக்கானவர் அல்ல ஐயா, புரிஞ்சுக்கங்க ஆளுநர் அவர்களே. அவர் எங்களைப் போல கோடானு கோடி சாமானிய மக்களுக்காக அவதரித்தவர். அவர் சாமானிய மக்களினுடைய கண்ணீரை துடைக்க வந்தவர். அவர் ஆதிக்க சக்திகளுக்கானவர் அல்ல. நீங்க கொண்டு வந்து நைஸா வந்து உங்களை அங்கே வந்து கொண்டு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்க பார்க்குறீங்க. ஆரியத்தினுடைய தப்பு. இன்னைக்கு நேற்று ஒரு வீடியோ பார்த்து அண்ணாமலை பேசணும். இன்னைக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் சொந்தமானதான். அதனால எல்லா கோயிலையும் அந்தந்த ஜாதிக்காரங்க கையில் கொடுத்துடணுமா? அரிய கண்டுபிடிப்பு. சரி, தஞ்சாவூர் பெரிய கோயில் எந்த ஜாதிக்கு சொந்தம், யார் கையில் கொடுக்கணும்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எந்த ஜாதிக்கு சொந்தம், யார் கையில் கொடுக்கணும்? சிதம்பரம் கோயில் நடராஜர் கோயில் எந்த ஜாதிக்கு சொந்தம், யார் கையில் கொடுக்கணும்? திருப்பதி எந்த ஜாதிக்கு சொந்தம் சொல்லணும்ல. சரி, அயோத்தி இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தமா, அயோத்திக்கு பொருந்துமா? அயோத்தியில் கட்டின ராமர் கோயிலை எந்த ஜாதிக்காரன் கொடுக்க போறிய? கோவிலுங்கிறது எல்லோருக்குமானது, எல்லா மக்களும். அதுதான் நம்ம கேட்குறோம், எல்லா மக்களும் வரட்டும், எல்லாரும் சாமி கும்பிடட்டும். சரி, அந்தந்த ஜாதிக்காரன் கையில் கொடுத்தணும், ரைட், அப்படியே கூட வைப்போம். ஒவ்வொரு சமூகத்திற்கும் என்று இங்கே தனித்த கோயில்கள் இருக்கின்றன, அது வேற. நான் சொல்கிறது மன்னர்கள் கட்டிய கோயில், பெரிய கோயில்களை கேட்குறேன். ஊரில் எல்லா சமூகங்களுக்கும் கோயிலுக்கு அதாவது அந்தந்த சமூகங்கள் தான் நிர்வகிக்கின்றன. அதில் யாரும் போய் என்ன செய்யலை, எல்லா சமூகங்களுக்கும் ஒரு கோயிலுக்கு அந்தந்த சமூகம் அதை நிர்வகிக்கிறது. இது இல்லாமல் குடும்ப கோயில்னு ஒன்று இருக்கும், சமூகத்துக்குன்னு ஒரு கோயிலுக்கு, ஊருக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, பொது கோயிலுக்கு மன்னர்கள் கட்டியது, அது எல்லாரும் ஊர் கோயில்னு ஒன்று வச்சுருப்பான். இது இல்லாமல் சமூக ரீதியான இங்கே கோயில்கள் இருக்கின்றன இல்லையா? குடும்ப கோயில்னு ஒன்று இருக்குது. இது இல்லாமல் குலதெய்வம்னு இருக்குது, அது அவனுக்கு மட்டும் இருக்கும். குடும்பத்திலே கூட எல்லாரும் போக மாட்டான், அவன் மட்டும் இருப்பான். இப்படி தமிழர் மெய்யெல்லாம் எல்லாம் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும். நீ இருக்கிற கோயிலுக்கெல்லாம் எல்லா கோயிலுக்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் சொந்தம், எல்லா கோயிலையும் அந்தந்த ஜாதிக்காரனை கொடுக்கணும்னா அந்தந்த ஜாதிக்காரங்களே அந்தந்த கோயிலில் பூஜை வச்சுக்கிட்டோம். சிதம்பரம் கோயில், நடராஜர் கோயில் எந்த ஜாதிக்கு சொந்தமானதுன்னு அண்ணாமலை சொல்லட்டும், தீட்சிதர்கள்லாம் வெளியேறட்டும், எந்த ஜாதிக்கு சொந்தமோ அந்த ஜாதி போய் பூஜை வைக்கட்டும். தயாரா அண்ணாமலை? அப்போது மதத்தை பற்றி பேசுகிறார்கள், சாதியை பற்றி பேசுகிறார்கள். இந்த நிமிடம் வரை வளர்ச்சியை பற்றி இந்த 10 ஆண்டுகளில் மோடி என்ன செய்தார் என்பதை பற்றி மட்டும் பேசவே இல்லை. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, இந்த ஒரு சில வாரங்களில் எலெக்ஷன் பீக்குக்கு போயிடும். நான் எழுதி தர்றேன், நரேந்திர தாமோதர தாஸ் இந்த 10 ஆண்டுகளில் தான் என்ன செய்தேன் என்பதை சொல்லி அவர் வாக்கு கேட்டுட்டாருன்னா பார்த்துடலாம். கேட்கவே மாட்டார். திருப்பி என்ன சொல்ல போறார் தெரியுமா? அது சொத்தை இது சொத்தை எதிர்கட்சிகளை பார்த்து கேட்கிறேன், நான் கருப்பு பணத்தை ஒழிப்பேன், இப்படியே 10 வருஷமா சொல்லிட்டு. அப்போ எப்போ இந்த 10 வருஷமா ஒழிக்கலையா ஒன்றும்? வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன், இதைத்தான் பேச போறாரே தவிர 10 ஆண்டுகளில் தான் என்ன செய்தேன் என்று சொல்லி வாக்கு கேட்பக்கூடிய ஒரு திராணி நம்முடைய பிரதமருக்கு இல்லை. இப்படியான ஒரு சூழலை தான், பாதுகாப்பற்ற சூழலில் இந்தியா இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் தேர்தலில் ரொம்ப கவனமாக இருங்க. சும்மா சிலருக்கு இப்படி சொல்ல சொல்லலாம், ஒரு வாய்ப்பு, கொஞ்சம் ரொம்ப நாள் அப்படி இருக்குது, ஒரு மாற்றி போட்டு பார்ப்போமே, ஒரு சின்ன மாற்றம் தானே, ஒரு வாட்டி மாற்றி போடுவோமே அப்படின்னா இது எனக்கு புரியவே இல்லை. டெய்லி இட்லி சாப்பிட்றோங்கிறதுக்காக ஒரு நாள் தோசை சாப்பிட்லாம், ஒரு நாள் விஷத்தை குடிப்போம்னு குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்கல்ல. ஒரு நாள் மாற்றி பார்ப்போம்னா சிலதை தான் அங்கே மாற்ற முடியும். இட்லிக்கு பதில் தோசையை மாற்றலாம். மாற்றுறோன்ட்டு போய் பெரியப்பாவை போய் மாமான்னு கூப்பிடுவீங்களா? ரொம்ப நாளாக பெரியப்பான்னு கூப்பிட்டு போர் அடிச்சு போச்சு, உங்களை மாமான்னு கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னா செருப்பால் திட்டிக்க மாட்டார். சிலதெல்லாம் மாற்ற முடியாது. நல்ல நிர்வாகம், நல்ல சித்தாந்தங்கள் அது மாறக்கூடாது. அப்போ இந்த மண்ணுக்கு ஏற்ற சித்தாந்தம், இந்த திராவிட சித்தாந்தம், இந்த தமிழ் மண்ணை வளர்ச்சியடைந்த மாநிலமாக மாற்றியிருக்கக்கூடிய, அது வேண்டாம் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படிலாம் இல்லை, அதுதான் வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த மாதிரிலாம் பேசாமல் சிறுபிள்ளைத்தனமாக ஒரு நாள் ஓட்டு 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் கூட கிடையாது, டொங்கின்னு ஒரு பொத்தனை அமைக்கிட்டு மாற்றி போட்டு ஓட்டு வந்துட்டீங்கன்னா 5 வருஷம் உங்களை அப்புறம் பார்த்துங்க. அப்புறம் உத்தரப்பிரதேச நிலைமை தான், மணிப்பூர் நிலைமை தான் தமிழ்நாட்டுக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.